நாங்க கமிட்டியை பார்த்துறோம். யாரோ இன்ஸ்பெக்டர் ஐயா அனுமதி இல்லாமலும் என்னுடைய அனுமதி இல்லாமலும் யாரும் பேசக்கூடாது.
முதல்ல எல்லாரும் இருக்குன்னு சொல்லுங்க. அங்காள பரமேஸ்வரி அவர்கள் 50 பேர் இருக்கீங்களா? கார்த்திக் கல்லூரணி இருக்கீங்களா? பொன்பேத்தி, பொன்பேத்தி நம்பர் 4 வடவயல், வடவயல், வடவயல் நம்பர் 8 தஞ்சை மாவட்டம் திருவையாறு தாலுகா. நம்பர் 3 அங்காள பரமேஸ்வரி 3 கல்லூரணி கார்த்தி அவர்கள்.
16.
Number 16
VKT travel
VKT travels, Kalanivasal VKT travels. Number 12 Tallampatti Om Priya, Tallampatti Om Priya அவர்கள். நம்பர் 13
பரமேஸ்வரி துணை
பரமேஸ்வரன் தஞ்சாவூர் திருக்காட்டுப்பள்ளி தானப்பா, தஞ்சை திருக்காட்டுப்பள்ளி. திருச்சி குள்ளநாயகி மந்திரி செந்தில் பிரசாத் அவர்கள். 9. நம்பர் 9 பேயாடிக்கோட்டை கருப்பர்துணை பதினக்குடி சிவசாமி அவர்கள் நினைவாக ராம்நாடு ரிஷபம்.
பேயாடிக்கோட்டை கருப்பர் துணை
நம்பர் 2 முடச்சிக்காடு கண்ணமுடையார், முடச்சிக்காடு கள்ளமுடையார்.
கண்ண முடச்சிக்காடு
நம்பர் 6 தூராங்குடி ராம் அவர்கள், தூராங்குடி ராம் அவர்கள்.
தூரங்குடி ராமு.
நம்பர் 17 நம்பர் 5 பரமந்தூர் எம் குமார் அவர்கள், பரமந்தூர் எம் குமார் அவர்கள். மணப்பட்டி முன்னாள் சாரதி மாட்டின் உரிமையாளர் கருப்பையா கோனார். 14 அரும்பலம் சேத்துமேல் செல்லையனார். 15 கடைசியா ஒண்ணுதான் பெரிய ஓட்டூர் ஆலம்பாடி காலை ராஜேந்திரா ஒண்ணு.
இப்பொழுது நடைபெறுகின்ற சித்திரை தீமிதிகள் திருவிழாவில் மிகச் சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற கரிச்சான் மாட்டு பந்தயத்தில் 17 வண்டிகள் கலந்து கொள்கின்றன. இருக்கிறவங்க கொஞ்சம் இடையில நிக்கிற இடையில வர்ற பைக்குகளை கொஞ்சம் மறிச்சு கொஞ்சம் அந்த வர்ற வண்டிகளுக்கு இடையூறு ஏற்படாத வண்ணம் அந்த பந்தயத்தை சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மிக மிக நேரத்தில் நடைபெறுகின்ற பந்தயம் 7:24. இப்பொழுது மணி 7:24, 7:30.
நடந்து கொண்டு இருக்கக்கூடிய மாட்டு வண்டி எல்கை பந்தயம் காணவிருக்கக்கூடிய ஏற்கனவே ஒரு ரமேஷ் தெளிவாக சொன்னார். இந்த உள்ளூர் இந்த வந்து இருசக்கர வாகனம் ஓட்டுன பிரியர்கள் தான் காரங்க ஓட்டியிருந்தாக்க அவங்கள தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு உங்களை சாருது. ஆனால் நீங்களே அவங்கள பின்தொடர்ந்து போய் இந்த பந்தயத்தில் பரிசு வாங்கக்கூடிய வண்டி எது தேடுதுன்னு சொல்லி அதில் பிரச்சனைகள் உருவாகுது. மாடு பிரித்து ஓட்டும் போது பின்னாடி வர்ற வண்டி முன்னாடி போக முடியாமல் உதவி பண்ணுறாங்க. இதனால பல பிரச்சனைகள் உருவாகுது. இதுக்கு வந்து அந்த இருசக்கர வாகனத்தில் போகிறவங்க தான் அவங்களுக்கு வந்து உறுதுணையாக இருக்காங்க அப்படிங்கிறது நம்பகமான தகவலாக இருக்குது. அது மாதிரி இருந்துச்சுன்னா, அது மாதிரி அந்த சாரதி புகார் தெரிவித்தா கண்டிப்பாக அந்த இருசக்கர வாகனம் ஓட்டுனவங்க மேலே கமிட்டியில் நடவடிக்கை எடுப்பாங்க. அந்த வாகனம் பறிமுதல் விடுவாங்க. அதில் பல பிரச்சனைகள் இருக்குது. அதனால அந்த இருசக்கர வாகனம் ஓட்டிக்கிட்டு போகிறவங்க அங்கங்கே நில்லுங்க, நின்று பந்தயத்தை கண்டுகளிங்க. ஆனால் உங்களுக்கு கீழே வந்து முடிவு பண்ணியிருக்காங்க, வெகு விரைவில் இருசக்கர வாகனம் அதை வந்து மோட்டார் பைக் ரேஸுங்கிற கணக்கில் ஒரு பந்தயம் வாங்குறதுக்கு நடத்துறதுக்கு ரெடி. எல்கை பந்தயம், இந்த மாட்டு வண்டி எல்கை பந்தயம் வந்து இதில் எந்த பந்தயம் பரிசு வாங்குதோ, எந்த மாடு பரிசு வாங்குதோ, அதனால ரோட்டுக்கு இருபுறமும் இருக்கக்கூடிய நண்பர்கள் முதல்ல பாதுகாப்பு உறுப்புகள் நல்ல நிலைமையில இருந்தாதான், நீங்க நல்லா இருந்தாதான் உங்க குடும்பம் நல்லா இருக்கும், உங்களுடைய சார்ந்தவங்க நல்லா இருப்பாங்க. வீடு திரும்பணும், மனைவி மக்களை பார்த்தோம், நல்ல விதமா குடும்பம் நடத்தணும், முன்னேற்றத்துக்கு வந்து அடுத்த வருஷம் நம்ம பந்தயத்தை பார்க்கணும். இன்னும் பல ஊர்கள்ல நாளை நடக்கக்கூடிய வயிறு வயல் பந்தயத்தை பார்க்கணும், அடுத்தடுத்து நடக்கக்கூடிய பந்தயங்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு மன நிறைவு வேணும். அதுக்கு நம்ம உடல்நல சுகத்தோட நல்ல விதமா இருந்தாதான் அந்த பந்தயத்தை கண்டுகளிக்க முடியும். அதனால இருபுறமும் இருக்கக்கூடிய பந்தய கலா ரசிகர்கள் உங்களை நீங்க பாதுகாத்துக்குங்க, எச்சரிக்கையா இருங்க. நீங்க அன்போடு கேட்டுக்கிறது.
இப்ப நடக்கக்கூடியதுல வந்து 17 ஜோடிகள் கலந்துக்குது. 13 அப்படிங்கிற அளவுல 17வது வண்டி முதலாவது வர்றதுக்கு முயற்சி நீங்களே பின்தொடர்ந்து போய் இந்த எதிர்மா இந்த நிகழ்ச்சி நடத்துறோம். இது வந்து எங்களுக்கு வந்து ஒரு கௌரவ பிரச்சனை, இதுக்கு நீங்க அனுமதி கொடுக்கணும் அப்படிங்கிற அளவுல அதிகாரிகள்ட்ட எடுத்து சொல்லி அவங்களுடைய வேண்டுகோளை வந்து
முன்னாடி போய் சாதிக்கு அந்த வளவுல போய் இல்லையா? நீ படுத்துற மாதிரி பெரும்பாடா இருக்கு. போயா வர வேண்டிய மாதிரி அங்க போய் இல்லையா?
அதுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய ஒத்துழைப்பு தான் முக்கியம்.
அந்த வளைவுல வர்றவங்க வர்ற வண்டியெல்லாம் ஒதுக்கிறீங்க, நீ வண்டியை விடாதீங்க. நடந்து முடிந்த பெரிய மாட்டுல முதலாவது பரிசினை தட்டி சென்ற மாடு. பைக்கெல்லாம் ரெடியா இருங்க, வீடு நண்பர்களா ரெடியா இருங்க. பைக்கெல்லாம் அவுட் பண்ணு. சாதிக்கு தூக்குறியா ரெடியா இருக்கியா? மாடு விட்டாச்சுப்பா, சாதிக்கு மாடு விட்டாச்சு. முதலாவதாக பேயாடி கோட்டை கருப்பர் துணை ராம்நாடு ரிஷபம். இரண்டாவதாக பெரிய கோட்டூர் ஆலம்பாடி காளி துணை. மூன்றாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர். நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. பார்ப்போம். போச்சியா போச்சியா போலீஸ் வண்டியா? அடாடாடாடாடா கார் போட்டு. முதலாவதாக பொன்பேத்தி மருது பாண்டிய வல்லாளத்தேவர். நடைபெறுகிற பெரிய மாட்டுல மொத்தம் சிறிய மாடு 17 வண்டிகள் வந்து கொண்டிருக்கிறது. பார்ப்போம் எங்க சுந்தரமூர்த்தியா, ராஜாவா, சேட்டைப்பட்டி ஆனந்தனா? கார் போட்டும் கார் போட்டு. சிவா விளையாட மாடு சைடுல வருதா? சிவா உனக்கு அறிவு இருக்காதாடா? டேய் பைக் போறீங்களா? மானம் கட்ட வைங்களா? எவ்வளவு வேண்டாம் சொல்றது உங்களுக்கு? ஏண்டா மானம் கட்ட வைங்களா? அட பைக்ல போக மாட்டீங்களாடா? மூணாவீங்களா? ஏ அறிவு நாயடா.
இருக்க புட்டாடா போய் தொலைங்கடா, இடம் விடுங்க.
கம்முனாட்டிய ஓடுறத பாருங்க, கம்முனாட்டியில போடா பக்கால ஓட்டுடா. முதலாவதாக பொன்பேச்சு மருது பாண்டிய வல்லாள தேவர், இரண்டாவதாக திருச்சி செந்தில் பிரசாத். போராட்டம் நிலவுகிறது. மொத்தம் 17 வண்டிகள். ஒழுங்கா நடத்த விட மாட்டாங்க அவருக்கு.
ப்ரோ
என்னத்தை சொன்னாலும் எல்லாம் மனுஷனுக்கு தான் பிறந்தாங்கிறாங்கன்னு சொல்கிறீங்க.
ப்ரோ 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 விடு விடு விடு, இந்த வண்டியை விடு.
முதலாவதாக பொன்பேத்தி, இரண்டாவதாக திருச்சி, மூன்றாவதாக தஞ்சை, நான்காவதாக பதனக்குடி, ஐந்தாவதாக மணப்பட்டி. நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர்.
ஆ
ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் வீரமணிகண்டன். மாடு அடைக்காது, மாடு அடைச்சு ஓட்டக்கூடாது, மாடு அடைக்கப்படாதாமா. யாரா இருந்தாலும் மாடு அடைச்சுன்னா அறிவிக்க மாட்டோம், மாடு அடைக்கப்படாது, மாடு அடைக்காம ஓட்டு.
விடுங்க விடுங்க ப்ரோ.
கார்போ கார்போ. இரண்டாவதாக திருச்சி வெள்ளந்தாங்கி அம்மன் துணை செந்தில் பிரசாத். டேய் டேய், அட போறீங்களா இல்லையாடா? ஓட்டுங்கடா, மாடு கிட்ட வருதா இல்லையா? டேய் மாடு கிட்ட வருதா, போங்கடா. ராஜா நீங்க மேல ஏத்துங்க ராஜா.
இந்த சைடு சைடு
முதலாவது பண்ண போறாங்க இப்படி. டேய் இந்த பந்தயத்தை குட்டி செய்யலான்னு போறீங்களா? அப்ப ஏன்டா இந்த அநியாயம் பண்ணிட்டு போறீங்க தாயிலா? நீங்க எல்லாம் மனுஷங்க எல்லாம் மிருகமாடா. பேசுனா விளம்பரம் பண்ற பேசுறாங்கறியா? ஏன்டா அது மாட்டு பந்தயமா பைக்கு பந்தயமாடா?
விடுங்க ப்ரோ, விடுங்க விடுங்க
முதலாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர் அவர்களுடைய
விடுங்க ப்ரோ, விடுங்க. சரிங்க. விடுங்க ப்ரோ. மெதுவாக போங்க, மெதுவாக போங்க, மெதுவாக போங்க, மெதுவாக போங்க. போய்ட்டு வந்துருங்க.
மாடு வந்து
முதலாவதாக பொன்பேட்டி மருதுபாண்டி
முன்னாடி போ. மாடு எப்போ
வருகின்ற சாரதி கேட்கக்கூடிய 17 மாடுகள். முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சாரதி சலீம் வீரமணி கண்டன். இரண்டாவதாக திருச்சி செந்தில் பிரசாத் ஓட்டி வருகின்ற சாரதி சுந்தரமூர்த்தி இன்பு. மூன்றாவதாக பேயாடிக்கோட்டை கருப்பர்துணை ராமநாடு ரிஷபம்.
போட்டோ ப்ரோ.
நான்காவதாக கல்லாம்பட்டி ஓம் பிரியா ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி பிரேம். நீண்ட நெடிய போராட்டம் நிலவுகிறது. தற்போது நான்காவதாக மணப்பட்டி கருப்பையா போறார்.
முன்னாடி போங்க, முன்னாடி போங்க. ஃபஸ்ட்டு போங்க. இரு இரு இரு.
மாடுக்கு சைடுல வராத பைக் போ.
முன்னாடி போங்க.
முதலாவதாக பொன்பேட்டி மருதுபாண்டிய வல்லாளன் தேவர்.
முன்னாடி போங்க.
தற்பொழுது இரண்டாவதாக கல்லாம்பட்டி ஓம் பிரியா. மூன்றாவதாக ராமநாடு ரிஷபமா. ஐந்தாவது மணப்பட்டி. மொத்தம் 17 மாடுகள். நீண்ட நெடிய போராட்டம் நிலவிக் கொண்டே வருகிறது. பாப்பா முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பொன்பேட்டி மருதுபாண்டிய வெள்ளாள தேவர். இரண்டாவதாக கல்லாம்பட்டி ஓம் பிரியா.
அது
மூன்றாவதாக பேயாடி கோட்டை கருப்பர் துணை ராம்நாடு ரிஷபம் பதனக்குடி சிவசாமி உடையார் நினைவாக.
அச்சா வந்துருச்சா? மிச்சம் எடுப்பா.
நான்காவதாக திருச்சி மாவட்டம் திருச்சி வெள்ளந்தாங்கியம்மன் துணை செந்தில் பிரசாத் ஓட்டி வருகின்ற சாரதி சுந்தரமூர்த்தி இருக்கு. எங்க பாப்பான்.
மணிஷ் புல்லட் ஓட்டுறோம். காரை குறையிற காரை குறைச்சிடாங்க.
ஓடு ப்ரோ, ஓடு ப்ரோ, ஓடு ப்ரோ.
முதலாவதாக பொன்பேத்தி.
ஓ வாட்டா.
அண்ணே வழி அண்ணே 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 கொஞ்சம் வழிய விடுங்க அண்ணே. அண்ணே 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 ஐயா இறங்க இறங்க ஐயா இறங்க ஐயா.
மோப்பு போயிரு, மோப்பு போயிரு. அண்ணா.
கணபதி. மூன்றாவதாக திருச்சி வெள்ளத்தாய் செந்தில் பிரசாத். நாளைக்கு பையப்படாது, ஒரு அமைச்சர் கொடுங்கடா.
ஸ்லோ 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 ப்ரோ, ஓட்டம் ப்ரோ, ஓட்டம்.
முதலாவதாக பொன்பேசி, இரண்டாவதாக நல்லா அண்ணே மதியண்ணே பிள்ளைங்களுக்கு நமக்கு தானே இல்ல அண்ணே வடவைய நீண்ட நெட்டிய போராட்டம் நிலவுகிறது.
ஓட்டணும் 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 ஓட்டணும்.
பார்ப்போம். பஸ் ஊரணி ஏறலாம். முதலாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர்,
ஃபஸ்ட்டு போ, ஃபஸ்ட்டு போ அண்ணே, ஃபஸ்ட்டு போண்ணே.
இரண்டாவதாக தல்லாம்பட்டி ஓம் பிரதேச செந்தில் பிரசாத்,
ஏய் போய் தொலைங்கடா, மாடு தேங்குது. ஏய் அட நீங்க போங்க, மாடு தாங்குது.
மூன்றாவதாக முதலக்குடி, நான்காவதாக திருச்சி.
நீங்க படுத்துற பாடு தாங்க முடியலையே. ஒன்னே விட்டு தள்ளுனே ஒரு தள்ளு.
நீண்ட நெட்டிய போராட்டம் நிலவுகிறது. மீண்டும் மூன்றாவதாக திருச்சி, நான்காவது முதலக்குடி, ஐந்தாவதாக வடவயல்.
ஏய் அட மாடு தேங்குதியா, போய் தொலைங்கயா.
முதலாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கணேஷ் வீரமணி கண்ட.
ஏய் அட போயா, மாடு தேங்குது, மாடு வர மாட்டேங்குது.
ப்ரோ ப்ரோ
இரண்டாவதாக தல்லாம்பட்டி ஓம் பிரியாடு.
ப்ரோ, மாடு அடிக்க ப்ரோ.
சாரிக்கு கொஞ்சம் பைய போயா இந்த பைக்கில் வாங்கடா, உங்களுக்கு கும்பிடுறே வாங்கடா, அட வாங்கடா, அட வாங்கடா.
ஸ்லோ போண்ணே, ஸ்லோ. எல்லாம் வந்துருச்சு.
முதலாவது அருண், முதலாவதாக பொன்பேசி, இரண்டாவதாக தல்லாம்பட்டி, மூன்றாவதாக திருச்சி, நான்காவது புதனக்குடி, ஐந்தாவதாக வடவயல்.
ஓடணும் ஓடணும் ஓடணும்
கார் போட்டா சாரி போட்டா சாரி போப்பா.
அண்ணே அண்ணே போனே, மாடு வர மாட்டேங்குது, போனே, மாடு பூரா ஒன்னா சேர்ந்துருச்சு.
முதலாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர், இரண்டாவதாக தல்லாம்பட்டி ஓம் பிரியா. நீண்ட நெட்டிய போராட்டம் நிலவுகிறது.
ஓடணும் ஓடணும் ஓடணும்.
தம்பிகளா மாடு ஜாயிண்ட் வருது. ஏறா ஏறா வீடியோ ஏறா நடக்கிறேன். முதலாவதாக பொன்பேசியா தல்லாம்பட்டியா? முதலாவதாக தல்லாம்பட்டி ஓம் பிரியா, இரண்டாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாளத்தேவர், மூன்றாவதாக திருச்சி, நான்காவது வடவயல், ஐந்தாவதாக பதனக்குடி. முதலாவதாக தல்லாம்பட்டி ஓம் பிரியா. கார்போ கார்போப்பா சாதிக்கு போப்பா.
அட போய் சண்டை வரலாமே, அங்கிட்டு போய் தொலைங்க. மாடு தாங்குது.
என்ன ஓட்டு இல்லையா?
கம்ப விட்டு வீசி போடு. அண்ணே அண்ணே போனே,
முதலாவதாக தல்லாம்பட்டி ஓம் பிரியா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி பிரேம்.
கம்ப விட்டு வீசி போடாருண்ணே, எங்களை வீசி போட.
ப்ரோ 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 ரைட்டு போங்க.
முதலாவதாக தல்லாம்பட்டி ஓம் பிரியா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி பிரேம். இரண்டாவதாக திருச்சி செந்தில் பிரசாத் வெள்ளந்தாங்கி அம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி சுந்தரமூர்த்தி இருப்பு. மூன்றாவதாக பொன்பேசி மருதபாண்டிய வல்லாள தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் வீரமணி கண்ட ஓட்டி வருகின்ற சாரதி விநாயகமூர்த்தி.
இவங்க ரெண்டு மாடு அந்த மரமாடு
முதலாவதாக தல்லாம்பட்டி, இரண்டாவதாக திருச்சி, மூன்றாவது பொன்பேசி, நான்காவது வடவயல், ஐந்தாவது பதனக்குடி. கார்போ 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 கார்போ. முதலாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வெள்ளாளர் தேவர்,
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே.
நான்காவதாக திருச்சி, ஐந்தாவதாக பதனக்குடி.
உண்மையாக அப்படி போய்க்க.
முதலாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வெள்ளாளர் தேவர். முதலாவதாக பொன்பேசி, இரண்டாவதாக தல்லாம்பட்டி, மூன்றாவதாக வடவயலா திருச்சியா, சலீமா கணபதியா சுந்தரமூர்த்தியா வில்லங்க முத்துவா.
ஓட்டு ப்ரோ, ஓட்டு.
கார் போட்டோம் சாதிக்கு, கார் போட்டோம், கார் போட்டு சாதிக்கு. முதலாவதாக பொன்பேசி, இரண்டாவதாக தல்லாம்பட்டி. கார் போ சாதிக்கு. அட ஓட்டுறா நீ, அட மாடு கிட்ட வந்துச்சு ஓட்டுறா நீ. காரை ஓட்ட அப்புறம் பேசுவா அவன்கிட்ட. ஏய் காரை ஓட்டுற அப்புறம் பேசுவா. டேய் வாடா, ஆளுக்கு ஆளு சண்டியர் பண்ணாம வாடா இங்க. முதலாவதாக பொன்பேசி மருதுபாண்டிய வல்லாள தேவர், இரண்டாவதாக தல்லாம்பட்டி ஓம் பிரியா.
ஓட்டுனானே ஓட்டின
நவீன கார் போட்டு முதலாவதாக தல்லாம்பட்டி, இரண்டாவது பொன்பேத்தி, மூன்றாவது திருச்சி, நான்காவதாக வடவயல். 4 மாடு தனியா. கணபதியா, சலீமா, சுந்தரமூர்த்தியா, வில்லங்க முத்துவான 4 மாடு தனியா.
நெருங்கிட்டமா ப்ரோ, விடுங்க லைட்டா. விட்டு பிடிக்க முடியுமா?
முதலாவதாக தல்லாம்பட்டி ஓம் பிரியா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக வடவயல். மதியன சாமி பேர் சொல்லுங்க. நெல்லு சாமி கேறா.
அவன் சவுண்டு பத்தாத இன்னும் கொஞ்சம்.
முதலாவதாக தல்லாம்பட்டி ஓம் பிரியா அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் அவர்களுடைய மாடு.
ஓட்டு ஓட்டு ப்ரோ, ஓட்டு.
மூன்றாவதாக திருச்சி வெள்ளந்தாங்கியம்மன் செந்தில் பிரசாத் அவர்களுடைய மாடு. நீண்ட நெடிய போராட்டம் நடைபெறுகிறது.
முன்னாடி முன்னாடி போயிடு, முன்னாடி போயிரு. ஆ
இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர்.
ஓட்டு, முன்னாடி போங்க, முன்னாடி போங்க.
மூன்றாவதாக திருச்சி வெள்ளந்தாங்கியம்மன் துணை செல்வதாக வடவயல் சேமத்து முருகையா. பந்தயம் நடத்துறது மாட்டு வண்டி பந்தயம். நீங்க பைக்கில் வர்றதே தப்பு, சண்டை வேற போடுறீங்க. ஏன் அப்படி பண்றீங்க? அனுசரிச்சு போகக்கூடாது. முதலாவதாக தல்லாம்பட்டி ஓம் பிரியா அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கணபதி பிரேம். இரண்டாவதாக பொன்பேத்தியா வடவயலான நீண்ட நெட்டிய போராட்டம் நிலவுகிறது. முதலாவதாக தல்லாம்பட்டி ஓம் பிரியா, இரண்டாவதாக பொன்பேத்தி, வடவயல் சேமத்து முருகையா.
ஓட்டு ஓட்டு ப்ரோ, ஓட்டு.
மாடு ஓட்டி வருகின்ற சாரதி புதுப்பட்டி கணபதி, தெற்குப்பட்டி பிரேம். இரண்டாவதாக பொன்பேத்தி மருதுபாண்டிய வல்லாள தேவர் ஓட்டி வருகின்ற சாரதி சலீம் வீரமணிகண்டன். மூன்றாவதாக திருச்சி வெள்ளந்தாங்கியம்மன் துணை ஓட்டி வருகின்ற சாரதி சுந்தரமூர்த்தி இரும்பு. நான்காவதாக வடவயல் சேமத்து முருகையா ஓட்டி வருகின்ற சாரதி வில்லங்கமுத்து.
மாடு திருப்பி விட்டுருங்க. மாடு வந்து பொருள் அதனால ரோட்டுக்கு ரெண்டு புறமும் நிக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க.
முதலாவதாக தல்லாம்பட்டி, இரண்டாவதாக பொன்பேத்தி, மூன்றாவதாக திருச்சி, நான்காவதாக வடவயல். 4 பேர்கிட்ட கொடியை வாங்கிக்கங்க. மாலை சரியாக 4 மணி அளவிலே நடுமாட்டு வண்டி பந்தயமும் 5 மணி அளவு.